கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகமாகிறது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சொல்லி கொண்டிருந்தோம். கடந்த 24 மணி நேரத்துல நீலகிரி மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர்னு மழை பொழிவு அதனுடைய தீவிரத்தன்மை ஆரம்பிச்சிருச்சு. இனி அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு இன்னும் அதிகமா இருக்கும். 20 சென்டிமீட்டர் வரைக்குமே கூட நம்ம மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமானது தற்பொழுது அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய இரு தினங்கள் மிக முக்கியமான ஒரு நாட்கள். ஏன்னா இந்த அடுத்த 2 நாட்கள் தான் கனமழை ரொம்பவே அதிகமாக இருக்கும். பல பகுதிகளில் நமக்கு வந்து தாழ்வான இடங்கள்ல மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். வெள்ள அபாய எச்சரிக்கையும் இருக்கு. ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளாகட்டும், கோயம்புத்தூர் தெற்கு பகுதியாகட்டும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் பல இடங்களிலும் கனமழை தொடர்ந்து வெளுத்து வாங்கும். குற்றாலம் போன்ற அருவிகள்ல விட்டு விட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கு. சில நேரங்கள்ல அந்த அருவிகள்ல நமக்கு சாதாரணமாக இருந்தாலும் சில நேரங்கள்ல வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு வருகிறது நம்ம பார்க்கிறோம். தயவு செய்து அந்த பகுதிகளுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற எச்சரிப்பும் நம்ம கொடுத்துட்றோம். எல்லா நாளும் கிடையாது, ஒரு 2-3 நாட்கள் தான். அதனால தயவு செய்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு மழை தீவிரம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டுல வெறும் 4 மாவட்டத்துல தான் மழை பெய்யுமானா கண்டிப்பா இல்லைங்க. 10ல இருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழையினுடைய தீவிரம் அதனுடைய ஆட்டம் இருக்க தான் போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே நேற்று காலை மற்றும் மாலை நேரங்கள் 2 வானிலை அறிவிப்புலையும் உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். ஆகவே 10 முதல் 15 மாவட்டங்கள், முதற்கட்டமாக உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சின்னு நிறைய இடங்கள் நமக்கு மழை பொழிவு இருக்கும். கனமழை அப்படிங்கிறது வந்து 50 முதல் 65% வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. மீதமுள்ள ஒரு 35% அல்லது 30% மழை கொஞ்சம் குறைவு தான், மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதனால முதலாவதாக நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன் அப்படின்னா இங்கதான் நமக்கு வந்து அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும் இருக்கும். பாருங்க, ஏற்கனவே 14-15 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு அதை விட இன்னும் மோசமான வானிலை பொறுத்த வரைக்கும் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் இருக்க போகுது. அதனால் நீலகிரி மாவட்ட மக்கள் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துதான் ஆகணும். மழை பொழிவு அடுத்த 48 மணி நேரத்திற்கு தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் கன முதல் மிக கனமழை தொடர்ந்து பதிவாகும். காலை நேரங்கள், மதிய நேரங்கள், மாலை மற்றும் இரவிலும் மழை தொடர வாய்ப்பு இருக்கு. விட்டு விட்டு பலத்த மழை பொழிவுகள் வெளுத்து வாங்கி கொண்டே இருக்கும். அது மட்டும் அல்லாமல் நீலகிரி மாவட்டத்தை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாரிலும் தொடர் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மழை பொழிவுங்கிறது இல்லை. பாருங்க எவ்வளவு நாட்கள் கடைசியா நம்ம இந்த மே இறுதியில ஆரம்பிச்ச மழை இன்னமும் தொடர்ந்து நிறைய இடங்கள்ல மழை பெய்து கொண்டே தான் இருக்கு மேற்கு தொடர்ச்சியில விட்டு விட்டு. அதனால இதே மழை பொழிவு இன்னும் ஒரு 2 நாட்களுக்கு எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வானிலை பொறுத்த வரைக்கும் இயல்பு நிலைக்கு மாற வாய்ப்பு இருக்கு. ஜூன் 17க்கு அப்புறம் வானிலை பொறுத்த வரைக்கும் சற்று படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது இருக்கதா செய்யும் 2 நாட்களுக்கு மட்டும். அடுத்ததாக தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள். தேனி மாவட்டங்கள் முழுவதும் தென்காசி மாவட்டங்கள் முழுவதும் இதமான சாரல் மழை மற்றும் ஒரு சில நேரங்கள்ல அதிலும் குறிப்பா மேற்கு பகுதிகள், தேனி தென்காசியினுடைய மேற்கு பகுதிகள், கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதனாலதான் அடிக்கடி இந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கு. கேரளாவில் நல்ல மழை பொழிவுங்க. தமிழ்நாடுலாம் சும்மாங்க, கனமழை மிக கனமழை தான். கேரளாவில் அதி கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா பதிவாகிட்டு இருக்கு. நம்ம குற்றாலம் போன்ற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு வரும் பொழுதே நம்மளால கணிக்க முடிகிறது எந்த அளவுக்கு மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சியில வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல சம வெயில் இருக்குங்க. சாதாரணமா நினைச்சிடாதீங்க. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் பகல்ல நல்ல வெயில் காணப்படும். அதே மாதிரி சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு ஆகட்டும் பகல்ல வெயில் காணப்படும். ஆனா இரவு நள்ளிரவுன்னு வரும் பொழுது கனமழைக்கான வாய்ப்புகள் பல்வேறு பகுதிகளில் உள் மாவட்டத்திலும் பகுதியாக பதிவாகக்கூடும். அதனால எல்லா பகுதிகளுக்கும் ஒரே நேரத்துல தீவிரமாகாவிட்டாலும் சில பகுதிகளில் மாலை நேரங்கள்ல மழை பெய்யும், சில பகுதிகளில் இரவு மற்றும் நள்ளிரவுன்னு சொல்லி ஆங்காங்கே விட்டு விட்டு நமக்கு மழைக்கான வாய்ப்பு மிதமான மழை தான். பெரிதளவுல வந்து மிக கனமழை, அதி கனமழைன்னு உள் மாவட்டத்தில் நம்ம பெருசா எதிர்பார்க்க முடியாது. சாதாரண ஒரு மிதமான மழை பொழிவு இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள்ல கண்டிப்பா பதிவாகும். அடுத்தபடியாக நம்ம சொல்லக்கூடிய மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி. இங்க வந்து பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமா தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 60% மழைக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. 40% மட்டும் தென் மாவட்டத்துல மழை பெய்யும், 60% மழை இருக்காது. அதனால இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யாம சில இடத்துல பார்த்தா மிதமான மழை, சில இடத்துல கனமழை, சில இடத்துல வானம் மேகமூட்டம்னு தென் மாவட்டத்துல மழை சற்று ஒதுக்கியே பதிவாகும். அநேக இடங்கள்ல பகல்ல வெயில் காணப்படும், மாலை இரவுல வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழை மற்றும் கனமழை பகுதியாக தென் மாவட்டத்துல பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்லியிருக்கிறோம் பகலில் வெயிலும் இரவில் கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பகல் நேரங்கள்ல வரக்கூடிய வெயிலை பார்த்து சில மாவட்டங்கள் ஏமாந்துடாதீங்க. மாலை இரவுல மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்ததாக டெல்டா மாவட்டங்களை குறித்து நம்ம பார்த்துதான் ஆகணும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கும். பகல் மற்றும் காலை நேரங்களில் மழை வாய்ப்பு இல்லை. மாலை நேரங்களில் லேசாக சில இடங்கள்ல ஆரம்பித்து பின்னர் இரவு நேரங்களில் மிதமான மழை வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தாழ்வு பகுதிகள் தற்பொழுதுக்கு எதுவும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா புயல் சின்னங்கள்லாம் வருமா நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போதைக்கு புயல் சின்னம் அப்படிங்கிறது கிடையாது. தொடர்ந்து ஏற்கனவே 2 சுழற்சிகள் உருவாகி நிறைய இடங்கள்ல மழை கொட்டி தீர்த்து வருகிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதியாக இருக்கலாமே தவிர ஒரு புயல் சின்னம், அதிதீவிர புயல், தீவிர புயல் தற்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று பயங்கரமாக இருக்கும். 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல பலமான சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அதனால மீனவர்கள் குறிப்பா அரபிக்கடல் பகுதிகள்லாம் போயிடாதீங்க. அதே மாதிரி வங்கக்கடல் பகுதிகளிலும் அதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை 50 கிலோமீட்டர் வேகத்துல சற்று வலுவாக இனி வரும் நாட்கள்ல வீச வாய்ப்பு இருக்கு. அதனால மீனவர்கள் கடலுக்கு போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடவே இருங்க. ஏன்னா நமக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தீவிரம் அடைஞ்சிருக்கு. தொடர்ந்து ரெட் அலர்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதையும் நம்ம சொல்லிடுறோம். ரெட் அலர்ட் கண்டிப்பா இருக்குங்க. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத்திலும் ரெட் அலர்ட் வரப்போகுது. இப்போ இந்த 3 மாநிலங்கள்ல ஏற்கனவே ரெட் அலர்ட்ல தான் இருக்காங்க. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் கடலோர பகுதிகளில். இப்போ கூடுதலாக குஜராத் மாநிலமும் நமக்கு வந்து ரெட் அலர்ட்குள்ள வரப்போகுது. சீக்கிரத்துல அந்த மாநிலமும் மிக கனமழை முதல் அதி கனமழை வந்து புரட்டி போடும். அதே மாதிரி மத்திய பிரதேசிலும் சீக்கிரமா ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களிலும் மிகவும் தீவிரமான மழை பொழிவு, அதாவது 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்கிற அளவு நமக்கு வந்து மழையினுடைய தாக்கம் அதிகமாக இந்த மாநிலங்களில் இருக்கு. நான் அசாம் போன்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப கடுமையான மழை பொழிவை சந்திக்கும். ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கத்துல வந்து மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதனால இப்போ சொல்லியிருக்கிற இந்த மாநிலங்கள் முழுவதுமா கொஞ்சம் உஷார் நிலையில இருந்துக்கோங்க. எந்த நேரத்திலும் உங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்து அதிக மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே தொடர் கனமழை பொறுத்தவரை இனி வரும் நாட்களிலும் உங்க மாநிலங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.